எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடிகளை என்னுடைய மனமொழிமைகளால் போற்றி பணிகின்றேன். மார்கழி பெருவிழா அமைப்பினை பெருமையோடு நடத்தி வரக்கூடிய இன்றைய தலைவர் திரு ராஜகோபால் அவர்களுக்கும், செயலாளர் ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கும், பொருளாளர் ராஜேந்திரன் அவர்களுக்கும், அவர்களோடு இணைந்து இந்த பணியை நல்லபடி ஆற்றி வருகிற பெருமக்கள் அத்தனை பேருக்கும் என் பணிவார்ந்த வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். சபையிலே கூடியிருக்கக்கூடிய பெரியோர்கள், அறிஞர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பையும் வணக்கத்தையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சபையிலே தங்களுடைய அன்பின் காரணமாக எனக்கு மரியாதை செய்த பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் என் நன்றியறிதல் உரித்தாகட்டும். வழக்கமாக இந்த சபைக்கு வருகிற பொழுது சிரித்த முகத்தோடு என்னை வரவேற்கிற ஒரு உருவம் இன்றைக்கு இல்லை. அவரை பற்றி நான் அதிகம் ஒன்றும் சொல்லப் போவதில்லை. அப்படி பேச ஆரம்பித்தால் என் மனம் தளர்ச்சியுறும், அதனாலே பேச்சு பாதிப்புறும் என்று கருதுகிறேன். அம்மாப்பேட்டை எனக்கு தருகிற மரியாதை அவர் உண்டாக்கி தந்த மரியாதை. மற்றைய பேச்சாளர்களுக்கும் அவருக்குமான தொடர்பு எப்படி இருந்ததோ தெரியவில்லை. எனக்கும் அவருக்குமான தொடர்பு என்பது ஒரு தந்தைக்கும் பிள்ளைக்குமான தொடர்பாகத்தான் இருந்தது. அவர் மறைவதற்கு ஓரிரு மாதங்களுக்கு முன்பாக கூட தொலைபேசியிலே, இந்த ஆண்டு எனக்கு உடம்பு தளர்ச்சியாக இருக்கிறது, முடிந்தால் முப்பது நாளும் நீங்களே ராமாயணம் சொல்லிவிடுங்களேன் என்று கேட்டார்.
என்னுடைய சூழ்நிலையை கொண்டு ஒரு பத்து நாளாவது வருகிறேன் ஐயா என்று அவருக்கு பதில் சொல்லியிருந்தேன். காலம் தன் வேலையை செய்திருக்கிறது, அவ்வளவுதான். நம்முடைய சமயம், தத்துவம் இவையெல்லாம் நமக்கு தருகிற பெரிய விஷயம் என்னவென்றால், வாழ்க்கையை விளங்கிக் கொள்ளக்கூடிய அனுபவத்தை அது நம அவை நமக்கு தருகின்றன. தோற்றம் என்ற ஒன்று உலகத்திலே எது எதற்கு இருக்கிறதோ அவை எல்லாவற்றுக்கும் முடிவு என்ற ஒன்று இருந்தே ஆகும். பற்றினாலே, பாசத்தினாலே, அச்சத்தினாலே நாம் கவலைப்படுகிறோம். பாரதியை போய் ஒருவர் கேட்டார், சாகாமல் இருக்க என்ன வழி என்று கேட்டார். எல்லாருக்கும் அது பற்றி தெரிந்து கொள்ள ஆசைதான். நடக்க முடியாதவற்றையெல்லாம் நடக்கும் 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 என்று நம்பிக்கொண்டிருக்கிற நாங்கள் நிச்சயமாக நடக்கப் போகிற ஒன்றை அது நடக்கும் என்று நம்புவதில்லை. அதுதான் நம்முடைய பலவீனம். படிக்கிற காலத்திலே பரீட்சை பாஸ் பண்ணுவேனோ என்னவோ தெரியாது, ஆனால் சித்தியடைவேன் என்று நான் நம்புவேன். சித்தி அடைந்தவுடனே வேலை கிடைக்குமோ இல்லையோ தெரியாது, ஆனால் வேலை கிடைக்கும் என்று நம்புவேன். வேலை கிடைத்தவுடனே கல்யாணம் நடக்குமோ நடக்காதோ தெரியாது, கல்யாணம் நடக்கும் என்று நம்புவோம். கல்யாணம் முடிந்தவுடனே குழந்தை பிறக்குமோ பிறக்காதோ தெரியாது, குழந்தை பிறக்கும் என்று நம்புவோம். குழந்தை பிறந்தவுடனே அது நல்லபடி வளருமோ வளராதோ என்று தெரியாது, ஆனால் நல்லபடி வளரும் என்று நம்புவோம். இப்படியாய் நடக்க நடக்குமோ நடக்காதோ என்று ஐயமாக இருக்கிற விஷயங்களை எல்லாம் நடக்கும் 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 என்று நினைக்கிற நாங்கள் நிச்சயமாக நடக்கும் என்று இருக்கிற ஒன்றை பற்றி மட்டும் நினைக்கவே பயப்படுகிறோம். எது நடக்கிறதோ இல்லையோ, மரணம் என்ற ஒன்று எல்லாருக்கும் நடக்கப் போகிறது. இந்த மிரட்டலை செய்வதற்காகத்தானா உங்களை அங்கிருந்து இங்கே கூப்பிட்டார்கள் என்று நீங்கள் நினைப்பது புரிகிறது. ஆனால் மரணத்தை விளங்கிக் கொள்ளுங்கள். மரணத்தை விளங்கிக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். இது என்னுடைய வேண்டுகோள். என்றோ ஒரு நாள் அது கடவுள் பண்ணின அதிசயங்களிலே ஒன்று. அது எந்த எப்போ வரும், எந்த வயதிலே வரும், யாருக்கு எப்படி வரும் என்று எவருக்கும் தெரியாது. அது மட்டும் தெரிந்திருந்தால் நம்மை பிடிக்க முடியுமா?
கொஞ்சமாவது கடவுளுக்கு பயப்படுகிறோம் என்றால் மரணம் தருகிற அச்சம்தானே அந்த பயத்தை உண்டாக்குகிறது. அந்த ஒன்றை மட்டும் ரகசியமாக வைத்து கடவுள் நம் வாழ்க்கை சூத்திரத்தை இயக்கியிருக்கிறான். இறைவனுடைய அந்த மர்ம விஷயம்தான் நம் வாழ்க்கையினுடைய ஒரு பெரிய ரகசியம். மரணம் துன்பமாக இருக்கும் என்று நம்மில் பல பேர் நம்புகிறோம். ஏனென்றால் பற்றானவர்களையெல்லாம் விட்டுவிட்டு போவது என்பது ஒரு பெரிய துன்பம்தான். நான் சொன்னது போல பாரதியை போய் ஒருவன் கேட்டான், மரணத்தை வெல்வதற்கு வழியுண்டா என்று கேட்டான். பாரதி சொன்னார், ரெண்டே ரெண்டு விஷயத்தை விடு, மரணம் இல்லாமல் போய்விடும் என்றார். இன்றைக்கு இந்த ஐயாவினுடைய படத்தையும் அவர் இன்மையையும் நினைக்கிற பொழுது இந்த எண்ணங்கள் மனதுக்குள்ளே ஓடுகின்றன. அது கொஞ்சம் சமப்படுத்திவிட்டு பேச்சுக்கு வருகிறேன். மரணத்தை வெல்வதற்கு வழி என்ன என்ற உடனே பாரதி சொன்னான், அச்சத்தை வேட்கைதனை அழித்து விட்டால் அப்போது சாவும் அங்கே அழிந்து போகும் என்றான். பயத்தை விடு, ஆசையை விடு, மரணம் போய்விடும். இது ரெண்டும் தானே நமக்கு மரணம் என்கின்ற ஒரு பிரமிப்பை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அச்சத்தை வேட்கைதனை அழித்து விட்டால் அப்போது சாவும் அங்கே அழிந்து போகும் என்று பாரதி சொன்ன உடனே ஒருத்தன் எழும்பி கையை உயர்த்தினான். அது நம்ம வழக்கம். கையை உயர்த்தினோடனே பாரதி அவனை பார்த்தார், வேற என்னென்ன பண்ண வேணும் என்றான் இவன். பாரதி சொன்னார், முதல் சொன்னதை செய். நமக்கே அதுதான் வழக்கம். யாராவது ஒன்றை சொன்னால் சொன்னதை செய்ய மாட்டோம், அடுத்தது என்ன செய்ய வேணும் என்று கேட்க ஆரம்பித்து விடுவோம். பாரதி சொன்னான், அச்சத்தை வேட்கைதனை அழித்து விட்டால் அப்போது சாவும் அங்கே அழிந்து போகும், மிச்சத்தை பின் சொல்வேன் என்றான். மற்றதெல்லாம் அப்புறம் சொல்றேன்டா, இது ரெண்டையும் பண்ணு. மரணம் என்பது துன்பம் இல்லை, அதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நான் முன்பும் பலதரம் சொல்லியிருக்கிறேன். எனக்கும் அறுபது வயது ஆகிவிட்டபடியால் ஞாபக மறதி என்று ஒன்று இருக்கிறது. ஆகவே சில வேளைகளிலே சொன்னதையே திருப்பிச் சொல்லவும் கூடும். அதை உங்கள் மனதில் அந்த கருத்து ஆழப்பதிவதற்காக சொல்வதாக நினைத்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இப்பொழுதே கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் ஒரு சின்ன நம்பிக்கை, எனக்கே மறந்து போகிறதென்றால் உங்களுக்கும் மறந்திருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை தான்.
மரணம் என்பது துன்பம் இல்லை. உங்களை நான் கேட்கிறேன், ராத்திரியிலே போய் படுக்கப் போகிறோம். படுக்கப் போகிற பொழுது ஆயிரம் கவலைகள், ஆயிரம் கவலைகள். அந்த கடன்காரன், இந்த வீட்டுக்காரன், மகள் திருமணம், பிள்ளை படிப்பு, இப்படி ஆயிரம் கவலைகளோடு தான் படுக்கப் போகிறோம். கண் மயங்கி தூங்கிய பிறகு ஏதாவது கவலை தெரிகிறதா? அந்த நிமிஷத்திலே கவலை எல்லாம் அழிந்து போவதை நாம் அனுபவபூர்வமாக காணுகிறோம் அல்லவா? தூக்கம் என்று வந்துவிட்டாலே கனவிலே படுகிற கவலைகள் அது வேறு, அதை விடுங்கள். தூக்கம் என்று போய் படுக்கையிலே இருந்து கண்ணயர்ந்து தூங்கிவிட்டோமானால் கவலைகள் எல்லாம் அற்றுப்போவது போல, மரணம் என்ற ஒன்றை சந்தித்து விட்டோமானால் இந்த உலகத் துன்பங்கள் எல்லாம் அழிந்து போம் என்று நம்பினீர்களானால் மரணம் பயம் தராது.